ரிஷபராசி அன்பர்களே, பொங்கல் தினத்தன்று உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்களுக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. அது மாதிரி தாய் வழி சகோதர வழியில் உங்களுக்கு நல்ல இதே அனுகூலமான நாளாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே சில சில வாக்குவாதம் வந்து போகக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. முருகனை வழிபட்டால் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எல்லாரும் முருகன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பேசும்போது ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. பொறுமை ரொம்ப அவசியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட பிறந்தவங்களால சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் சீக்கிரமாகவே விலகி போயிடும். மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திடீர் செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் செலவை எதிர்பார்த்தே இருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். கவலைக்கு ஒன்றும் இது இல்லை, கவலைக்கு இடம் கிடையாது. சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் லேசாக அதெல்லாம் முடிஞ்சிருங்க. அதனால் எல்லாரும் தைரியமாக இருக்கலாம் ரிஷபராசி நண்பர்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் நல்லா உதவி செய்வாங்க உங்களுக்கு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குகிற யோகம் இப்போ இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணுங்க ரிஷபராசி நேயர்கள். ஏன்னா சில நேரம் சில தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டக்கூடும். வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கூடுதலாக உழைக்கிற நேரம் இது. வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் இப்போ ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நிறைவேறும். நல்லபடியாகவே உதவி கிடைக்கும். பெண்களுக்கு மன நிம்மதி உண்டாகும் நேரம் இது. வேலைக்கு போகிற பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளால் அனுகூலம் உண்டு. அது மாதிரி சிலது ஏதாவது ஒன்று வீட்டில் ரிப்பேர், பழுதான மின்சாரம் சாதனங்கள், இப்போ ஒரு மிக்சியோ கிரைண்டரோ ஏதோ ரிப்பேர் ஆகிருக்கு, அதை புதுசாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமையும். தந்தையோட உடல் நலத்தில் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அது மாதிரி சிலர் வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு ஏற்பாடு நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் அனுகூலமாக நடந்து முடிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமாக நடந்து முடியும்.
பணவரவு சுமூகமாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது, விசேஷம். அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து வர்ற 17ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள். அன்னைக்கு நீங்கள் ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு நடத்தலாம், உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே முடியும். அது அதிர்ஷ்ட எண்கள் வந்து 1, 5. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் இது. நிறைய பண வரவு இருக்கும். ஆனால் வீண் செலவு செய்யாமல் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டிங்கன்னா வீண் செலவுகளை நீங்கள் வந்து தவிர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் உங்களுக்கு வாரம் வாரம் இந்த உங்கள் ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த சேனலில் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் பிடிக்கும்னா இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களை எல்லாம் இன்றைக்கி சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி ரிஷபராசி அன்பர்களே. நன்றி, வணக்கம்.